எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள், எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள். ஒரு நாள் நாம் பேசலைனாலும் என்ன ஆச்சோ ஏது ஆச்சோன்னு பதறி போகிற ஒரு உறவையாவது சம்பாரித்து வச்சுக்கணும். உணர்வுகள். பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள். நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும். ஓடு, இந்த உலகத்தை நீ சுற்றி பார்க்கும் வரை அல்ல, இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும் வரை. முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு. வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகிறது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. விரும்பும் போது விரும்புகிறேன் என்பதை விட வெறுக்கும் போது விரும்பினேன் என்பதே உண்மையான அன்பு. உங்கள் பலவீனங்களை நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நியாயப்படுத்தலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அவை உங்களுடையவைதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சூழ்நிலையால் மாறுகிறவர்கள் கண்ணீரோடு மன்னிப்பு கேட்பார்கள். சுயநலத்தால் மாறுகிறவர்கள் தான் கோபத்தோடு தர்க்கம் புரிவார்கள். யாருக்கும் நீ பாரமாயிராதே, தூரமாகவே இரு, நீ மதிக்கப்படுவாய். பிறர் உன்னை பாரமாய் நினைக்காமல் வாழ். யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். கெட்டவனை விட கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவனே சமூக சீரழிவிற்கு காரணமாவான். வேர்கள் என்ற ஒன்றுதான் வளரும் செடிக்கு ஆதாரம். தன்னம்பிக்கை என்ற ஒன்றுதான் உன் வாழ்க்கையின் உயர்வுக்கு மூலாதாரம். பிறந்த வீட்டிற்கு போனால் 2 நாள் விருந்தாளியாக போயிட்டு வர வேண்டும். புகுந்த வீட்டில் சம்பளம் இல்லா வேலைக்காரி. ஆனால் அங்கே இப்பொழுதும் விருந்தாளி இருந்து கொண்டே இருப்பார்கள். பெண்களுக்கு 2 வீடு உண்டு. 2 வீடுமே பெண்களுக்கு சொந்தம் இல்லை. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே. 2 உன்னை காயப்படுத்தும். புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு போன்றது. சிறிது தூரம் மிதக்கலாம், தொலைதூரம் கடக்க முடியாது. 3 விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். ஒன்று, தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. 2, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. 3, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காது.
ஆண் பிள்ளையை செலவாளியாக வளர்க்காதே, பெண் பிள்ளையை செல்லமாக வளர்க்காதே. இரண்டுமே அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும். வரவுக்கு மீறிய செலவு ஒரு நாள் வறுமையை கொடுக்கும். ஆடம்பரமான செலவு ஒரு நாள் அவஸ்தைப்பட வைக்கும். திட்டமிடாத செலவு ஒரு நாள் திண்டாட வைக்கும். விட வேண்டியதை விட்டுவிடு, அதை விடுத்து விடாது பற்றாதே, விலகி நில், விவரமாக இரு. வினையற்றினால் வினை எதிர்வினையாகும். ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறையுங்கள். ஏனெனில் சுமக்கப் போவது உங்கள் சந்ததிகள். தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவர்களிடம் கவனமாக இருங்கள். கோபத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உங்கள் மீது தான் தவறென்று சொல்லிவிடுவார்கள். உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் தான் உண்மையான உறவுகள். நீ நிம்மதியாய் வாழ முடியவில்லை எனில் நிச்சயம் நீ நல்லவனாய் வாழ்கிறாய் என்று அர்த்தம். 10 பேருக்கு உதவி செய்து கிடைக்கும் புண்ணியத்தை விட ஒருவருக்கு கூட கெடுதல் நினைக்காமல் கிடைக்கும் புண்ணியம் மகத்தானது. ஆடம்பரம் இல்லாவிட்டாலும் ஐந்தறிவு ஜீவன்களை தன் பிள்ளைகள் போல் வளர்க்க ஏழைகளால் மட்டும்தான் முடியும். அமைதியாக ஒத்துப்போவதை விட அறிவார்ந்த வாக்குவாதங்களில் மகிழ்ச்சி காண வேண்டும். பிறர் அறிவை நீ சரியாக மதிக்கிற பொழுது ஆழமான புரிதல் உண்டாகும். பாசமா படையலா? இருக்கும்போது பாசம் வைக்காதவர்கள் இறந்த பின் படையல் வைப்பது ஏனோ? அவர்கள் வரமாட்டார்கள் என்ற நம்பிக்கையிலா? ஒருவேளை வர நேர்ந்தால்? நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதான் வாழ்க்கை. நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை விட என்ன இல்லை என்று ஆராய்ந்து கேலி பேசுவதில்தான் இந்த உலகம் அதிக அக்கறை கொள்கிறது. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்கணும்னு இறைவனிடம் வரம் கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், எனக்கே இன்னும் அந்த வரம் கிடைக்கல. வெவ்வேறு வகையான ஏமாற்றமும் வெவ்வேறு வகையான துரோகமும் தான் மனிதன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு இழுத்து செல்கிறது காலம். உலகின் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி. தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம், ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே அமையும்.
ஆணவத்தில் ஆடும்போது யாரும் யோசிப்பதில்லை, அது அவன் அழிவிற்கு அவனே தோண்டிக் கொள்ளும் குழி என்று. வசதி படைத்தவன் எல்லாம் வழிகாட்டுவான் என பின் தொடர்ந்தால் வலி மட்டுமே மிஞ்சும். அனைத்தும் இருந்தும் உன்னால் அனுபவிக்க முடியாமல் போனால் அதன் பெயர்தான் விதி. எதிரியை ஆடவிட்டு அமைதியாக வேடிக்கை பார். தவறுக்கு மேலாக தவறிழைத்து தானாகவே மாட்டிக்கொள்வான். நீ நினைத்தால் மட்டுமே முடியும். நீ உயிர் வாழ நீதான் சுவாசிக்க வேண்டும். அதுபோல்தான் நீ வெற்றி அடைய வேண்டும் என்றால் என்னால் முடியும் என்று நீதான் முதலில் நம்ப வேண்டும். ஆறுதல் கூட வேண்டாம். உங்கள் புலம்பல்களையும் உளறல்களையும் கொட்டி தீர்க்கையில் நிறுத்தாமல் சலிக்காமல் கேட்க ஒரு ஜீவனையாவது சம்பாதித்து வைத்திருக்கிறீர்களா? சம்பாதியுங்கள். வாழ்வில் மீள முடியாத எந்த வலியாக இருந்தாலும் மீண்டு விடுவீர்கள். சீனி சிறியதுதான், ஆனால் அது தரும் இனிப்பு பெரியது. மிளகு சிறியதுதான், ஆனால் அது தரும் காரம் பெரியது. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். அது உங்களுக்கு அழகான பெரிய வாழ்வை தரும். நேற்றைய பொழுதை தேடுபவனும் நாளைய பொழுதை எதிர்பார்ப்பவனும் இன்றைய பொழுதை தொலைக்கிறான். நேற்று மனதில் இருந்த கவலை இப்பொழுது இல்லை. இன்று மனதில் இருக்கும் மகிழ்ச்சி நாளையும் தொடருமா என்று தெரியவில்லை. நிலையானது என்று எதுவுமே இல்லை. குறை கூறியே பழகியவர்களுக்கு பிறரிடம் நல்லவை நிறைய இருந்தாலும் குறையே தான் தெரியும். காரணம், அவர்களுக்கு உள்ளத்திலும் எண்ணத்திலும் குறை இருப்பதால். நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பை விட சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்புதான் உண்மையானது. பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டாம். உன்னை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகிறது. உன் அறிவால் உன்னை தேடும் போது ஆன்மீகமாகிறது. எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் தரும் வலி அதிகம். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதன்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை, மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு, அது கசப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, மறைத்து பேசுவது கொடியது. பொய் முகத்தோடு குழைந்து பேசுபவனை நம்பும் அளவிற்கு உண்மையை உடைத்து பேசுபவனை நம்புவதில்லை இந்த உலகம். தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எல்லாம் தவறு என்ற கணக்கில் சேராது, அதன் பெயர் சாமர்த்தியம். தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதீர்கள், யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதீர்கள். பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகிறது. கோபத்திலும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளாய். அனுபவம் வயதை பொறுத்தது அல்ல, தோல்வியையும் அவமானத்தையும் கற்றுத்தந்த வலிகளை பொறுத்தது. யோசித்து பேசுங்கள், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளையும் தான்.